வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, உன் வலிகளும் ரணங்களும் ஒரு முடிவிற்கு வந்துவிட்டன. இப்பொழுது உனக்கான நேரம். இந்த நேரத்தை தவற விடாமல் பயன்படுத்திக்கொள். இந்த காலகட்டம் உனக்காகவே மலர்ந்திருக்கிறது. இப்பொழுது நீ என்ன செய்தாலும் அதில் வெற்றியை நான் உண்டாக்கி தரக்கூடும். இதுதான் சரியான நேரம். அழுது கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருந்தது போதும். இனி அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதில் முனைப்பாக இறங்கு. இத்தனை நாட்களாக நீ செய்த முயற்சிகள் வீணாகி போயிருக்கலாம். தோல்விகளை மட்டுமே தொடர்ந்து நீ பார்த்தும் இருக்கலாம். ஆனால் நான் கூறி உள்ளேனே, இது உனக்கான காலம். தொட்டது துலங்கும் என்று கூறுவார்களே, அந்த நேரம் சரியான நேரம். சர்வ நிச்சயமாய் இதுதான். இனி உன் முயற்சிகளை மீண்டும் துவக்கு. எதில் நீ தோல்வியடைந்தாயோ அதில் தூசி தட்டி மீண்டும் அதில் முயன்று பார். இந்த நேரத்தில் உனக்கு வெற்றியை தவிர வேறு எதையும் நீ பார்க்க மாட்டாய். நீண்ட கால பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறும் காலமிது. உன் காத்திருப்புகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும் காலமிது. பிரிவின் வலி ஒரு முடிவிற்கு வந்து இணையும் காலம் தொடங்கும் நேரம். நீ எதிர்பார்த்த கடிதமும் உத்தரவும் உன்னை தேடி வரும். ஒரு மங்கள நிகழ்ச்சிக்காக மனம் நொந்து காத்திருந்தாயல்லவா? இதோ காலம் கனிந்துவிட்டது. நண்பர்கள் உறவினர்கள் என்று நீ விருந்து படைக்கும் காலமிது. மலர்களில் விழும் பனித்துளி போல் உன் துன்பங்கள் எல்லாம் பனி போல் விலகிவிடும். இதற்கு தானா இத்தனை வருத்தப்பட்டோம், இதற்கு தானா இத்தனை கண்ணீர் சிந்தினோம் என்று நீ நினைத்து சிரித்து கொள்ளும்படியான சந்தோஷ காலங்கள் மலரப் போகின்றது. மனிதர்களுக்கு நேர்மறை காலம், எதிர்மறை காலம் என்று அவரவர்களுக்கான கால நேரம் வருமல்லவா? அது போன்றுதான் இந்த காலம் உனக்கான காலம். இந்த நேரம் உனக்கான நேரம். ஆனால் வெறுமனே உட்கார்ந்திருந்து விட்டால் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வராது. நீ முயற்சி செய், போராடு, விடாமல் போராடு.
இந்த போராட்டத்தில் நீ வெற்றி காணும் நேரம் இதுவென்று நான் முன்கூட்டியே சொல்லிவிடுகிறேன். இத்தனை நாட்களாக நீ பார்க்காத வெற்றியை இனிமேல் பார்க்கப் போகிறாய். சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து உன் சந்தோஷ காலம் ஆரம்பமானது. நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.